ஹலோ காய்ஸ், நான் உங்கள் கிருஷ்ணா, நீங்கள் பார்த்துக்கிறது M Tamil. இன்றைக்கி வந்து நம்ம ரெண்டு சினி அப்டேட் பார்ப்போம். அதில் நம்பர் 1 என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிறுத்தை சிவா இயக்கத்தில் நம்ம சூர்யா நடிச்சிட்டு இருக்க படம் தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா kanguva. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதோடைய கெட்டப்ஸ் என்னென்ன மாதிரிலாம்னு சொல்லிட்டு நிறைய கிளிப்பிங்ஸ் எல்லாம் வந்துருக்கும், நானுமே கூட சொல்லியிருப்பேன். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம சூர்யாவை எடுத்துக்கிட்டோம்னா ஒரே மாதிரி கதைக்களம் உள்ள படங்கள் வந்து தேர்வு செய்யாமல் வித்தியாசமான கதைக்களம் உள்ள படங்கள்லாம் அவர் தேர்வு செஞ்சு தான் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. அதில் வெற்றியும் பார்த்துட்டு இருக்காரு. அந்த வகையில் ஒரு படம் தான் இந்த ஃபேண்டசி படமான kanguva. ஸோ அதோட ஷூட்டிங் அப்டேட்ஸ் இந்த மாதிரி பல விஷயங்கள் நடுவில் நமக்கு நிறையவே வந்துச்சு. பட் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு அவருக்கு வந்து ஷூட்டிங் ஸ்பாட்லேயே வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு இல்லையா? ஸோ தோள்பட்டையில் பார்த்தீங்கன்னா ரோப் வந்து விழுந்து அதனால் ஹாஸ்பிட்டலைஸ் ஆகி ஸோ கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்து திரும்பி வந்து அவர் ஷூட்டிங் வந்திருந்தார். ஸோ வெளிநாட்டிலலாம் ஷூட்டிங் பண்ணிட்டு இருக்கிறதாவும் இங்கே வந்து வார் சீக்வன்ஸ்லாம் செட்டு போட்டு எடுத்தது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சுது. பட் நடுவில் நிறைய அப்டேட்ஸ் நம்மளுக்கு வரவே இல்லை. அதற்கிடையில் பார்த்தீங்கன்னா நம்ம கேப்டனே இறந்து போயிட்டாரு. இவரே வந்து ஷூட்டிங்னால பார்த்தீங்கன்னா வந்து இரங்கல் கூட தெரிவிக்க முடியாமல் போயிடுச்சு. இப்போ தான் சமீபத்தில் வந்து அஞ்சலி செலுத்திட்டு போனார். அந்த எமோஷனலான வீடியோவை நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு போஸ்ட் வெளியிட்டிருக்காரு நம்ம சூர்யா. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய கெட்டப்பில் தான் அது ஆக்சுவலி அவருடைய போர்ஷன்ஸ் வந்து முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்ல போன அந்த போஸ்ட் தான் இப்போ பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ ரொம்ப ஆக்ரோஷமாக அந்த kanguva படத்தில் இருக்கக்கூடிய அவருடைய கெட்டப்பில் அவர் நின்றுட்டு, ஸோ என்னுடைய போர்ஷன்ஸ் முடிஞ்சிடுச்சு, ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு லைக் நான் உங்கள் எல்லாருமே வந்து தியேட்டர்ஸில் வந்து சந்திக்கிறேன். இந்த kanguva team வந்து எனக்கு ரொம்பவே வந்து ஒரு பாசிட்டிவான வைப் வந்து கொடுத்துருந்தாங்க. எனக்கு ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு டீமாக இருக்கும், எனக்கு ஒரு ஃபேமிலி மாதிரி, நான் டெஃபினட்டாக இவங்க யாருமே மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நெகிழ்ச்சியாக ஒரு விஷயத்தை வந்து அவர் வந்து பதிவிட்டிருந்தார். ஸோ இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, kanguva வந்து டோட்டலாகவே முடிஞ்சிடுச்சு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். Because ஹீரோவோட போர்ஷனே முடிஞ்சிச்சுன்னா அப்புறம் ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிஞ்சிச்சு இல்லையா? ஸோ போஸ்ட் ப்ரொடக்ஷன் அடுத்தது ரிலீஸ் தான். ஸோ அதுக்காக தான் நம்ம வெயிட் பண்ணோம். அந்த வகையில் இந்த போஸ்ட் வந்து இப்போ வைரலாக போயிட்டு இருக்கு. இது ஒன்று. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தக் லைஃப். ஸோ நம்ம கமல்ஹாசன் பார்த்தீங்கன்னா விக்ரம் படத்துக்கு அப்புறம் அதோட வெற்றிக்கு அப்புறம் நிறைய படங்கள் வந்து கமிட்டாக இருக்காரு. அதில் ஒன்று வந்து இந்தியன் 2 கூட இன்னும் கொஞ்ச நாளில் வந்துடும். அது மாதிரி பல படங்களில் இந்த படமும் ஒன்று. கிட்டத்தட்ட 35 இயர்ஸ் கழிச்சு மணிரத்னம் அவங்களோட வந்து இணைஞ்சு செயல்படுறாரு நாயகனுக்கு அப்புறம். அண்ட் இந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த நாயகன் அந்த பேர் வேறு இருக்குது, ரங்கராய் சக்திவேல் நாயகன் சொல்லிட்டு அந்த டீசர் வீடியோஸ்லாம் நம்ம பார்த்து பயங்கரமான ஒரு கெட்டப்பில் அவர் வந்து அதை டைலாக்ஸ்லாம் சொல்லியிருப்பார். நம்ம எல்லாருக்கும் தெரியும் கரெக்டாக. முக்கியமாக மணிரத்னம் அவருடைய பொன்னியின் செல்வன் காஸ்டெல்லாம் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்காரு. நம்ம அருண்மொழிவர்மனான ஜெயம் ரவி, குந்தவையான த்ரிஷா அண்ட் வந்து துல்கர் சல்மான் அவர் வந்து ஓகே கண்மணியில் மணிரத்னமோட வேலை செஞ்சிருப்பாரு. இதில் என்ன அப்டேட் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, கூடுதலாக இன்னொரு ஒரு பொன்னியின் செல்வன் காஸ்ட் வந்து இதில் வந்திருக்காங்க. அது வேற யாரும் இல்லை, நம்ம பூங்குழலி, நம்ம ஐஸ்வர்யா லட்சுமி தான். ஸோ ஐஸ்வர்யா லட்சுமின்றதை தாண்டி எல்லாருமே அவங்கள வந்து பூங்குழலியாக தான் வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு நேர்த்தியாக அந்த கேரக்டர் அவங்க பண்ணனால எல்லாரும் மனசுல வந்து இடம் பிடிச்சிட்டாங்க. இவங்க இதில் ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர் பண்ண போகிறதா வந்துட்டு நம்மளுக்கு வந்து தகவல் வந்திருக்கு. அதையும் தாண்டி மலையாள actor and singer Joju George இவரும் இதில் இருக்காரு. அண்ட் இன்னொருத்தர் யார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கௌதம் கார்த்திக். ஸோ கௌதம் கார்த்திக் வந்து கடல் மூலியமாக மணிரத்னம் சாரால தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டிருப்பாரு. அவருமே இந்த படத்தில் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூடுதலான அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஒட்டு மொத்தத்தில் இந்த தக் லைஃப் பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி ஸ்டார் பெரிய காஸ்ட்டு. ஸோ ஏகப்பட்ட ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸோடு இருக்குது இப்போவே. பட் இன்னும் அந்த ஷூட்டிங்கு அடுத்தடுத்த ஷெடியூல்ஸ்ன்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் நம்ம வந்து பொறுத்திருந்தால் பார்க்கணும். அந்த படத்துக்கும் சரி இந்த படத்துக்கும் சரி பொறுத்திருந்து என்ன ஆகுதுன்னு நம்ம பார்ப்போம். This is Krishna signing off.